நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல ஆண்டுகளாக மலர் தீர்வுகளை பற்றி நாம் என்னோடய வாழ்க்கையில் தெரிந்து கொண்ட அளவில் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் அற்புதங்களும் மலர்கள் நிகழ்த்தி கொண்டே வருகிறது. அதில் எல்லா இடத்துலையுமே அதனுடைய அதிர்வலைகள் சர்வ வியாபியாக இருந்து கொண்டு நம்மை காத்து கொண்டும் நம்மை வழிநடத்தி கொண்டும் நம்மை முழுமையாக்கி கொண்டும் வருகிறது. அது நம்ம தெளிவாக பார்க்கலாம். புதிய புதிய பரிணாமத்தில் நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு இரண்டரை இரண்டரை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக கிளாஸ் எடுத்து அப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணி புதிய தகவலை பரிமாறி அதுக்கப்புறம் யூடியூப் லைவில் வந்து எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம். மிக அதிகமான பொருட்செலவில் போய் எங்கேயும் கிளாஸு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல் விஷயம், ரெமெடி அதிகமான காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. சாதாரண ஹோமியோ ஷாப்பில் ஒர்க் ப கொடுக்குற ரெமெடி நல்லா ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் டம்ளரில் தண்ணியில் அந்த ரெமெடி பேரை சொல்லி ஊதி சாப்பிட்டா ஒர்க் ஆகுது. இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கெல்லாம் இப்போ ப்ரூஃப் வர மாதிரி நிறைய பேர் தகவல்கள் நமக்கு சொல்லிகிட்டே வராங்க. சில பேர் எனக்கு சொல்லிவிட்டு இதெல்லாம் நீங்கள் சொன்ன விஷயங்களை பயன்படுத்தி நாங்கள் அனுபவப்பட்டோம், நீங்கள் இதெல்லாம் யூடியூப்பில் சொல்லியே ஆகணும் சார் அப்படின்னு எனக்கு தகவல் சொன்னாங்க. என்னுடைய நெருங்கிய தம்பி ஒருத்தன் ஃபோன் பண்ணாடி, ஆனால் காஸ்ட்லியாக கொடுத்து வாங்கினா தான் ஒர்க் ஆகுமாண்ணா? இல்லை சாதாரணமாக ஒர்க் ஆகும்பா, பேரை சொன்னால் ஒர்க் ஆகும் அப்படின்னு. நானும் அதை அதுதான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு. அவர் கொஞ்சம் நிறைய விஷயங்களை தெ கற்று உணர்ந்த ஒரு தம்பி. அப்போது நமக்கு வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து எந்த இடத்துலையுமே மலர் தீர்வுகள் வந்து நமக்கு எதிர்விளைவை தந்ததில்லை. அது ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாம் அதை நினைச்ச மாத்திரத்தில் அது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. It is a vibrational frequency, angels from heaven, happy fellows in the kingdom of flowers, plant கிங்டம்லன்றாங்க. மலர்களில் மலர்கள் குடும்பத்தில் தாவர இனங்களில் இது வந்து நாப் முப்பத்தி எட்டு வகையான ஒரு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய, மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய, வாழ்க்கையை மாற்றக்கூடிய மலர் தீர்வுகள். ஒரு ஒரு அம்மா ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சார் நேற்று வந்து நைட் என் கனவுல வந்து ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்றைக்கி எனக்கு கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா. அவங்க சொன்ன தகவல் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணுறவங்க, அவங்க நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்காக எடுத்து சொல்லி நிறைய மாற்றங்களை தன் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தியவங்க. அதில் ஒரு தகவல் சொன்னாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஒரு நாம் சொன்ன விஷயத்தை ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு நிறைவும் ஒரு ஈஸ்னஸும் ஒரு இலகுத்தன்மையும் இருக்கும். என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் பின்னாடி வீட்டில் கதவை பின் வாசலில் திறந்தேன் சார். எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க வந்து ஒரு மைதானம் இருக்கும், தனியாக ஒரு மைதானம் இருக்கும். அதில் நிறைய குப்பைகள்லாம் போட்டு எரி ஊட்டுவாங்க. நான் என்ன பண்ணேன், தூரமாக பார்த்தா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கீழே நெருப்பு பற்றி எரிய ஆரம்பிச்சது. கீழே இருக்க குப்பையில் யாரோ கொளுத்தி போட்டிருக்காங்க. மற்றவங்களை யாரும் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல. வீட்டில் இருக்கவங்களை கூப்பிட்டாலும் யாரும் வந்து செவி சாய்க்கலை. நான் என்ன பண்ணேன், டக்குன்னு ரெஸ்கியூ ரெமடி நினச்சிக்கிட்டு ரெஸ்கியூ ரெமடி ரெஸ்கியூ ரெமடின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு RESCUE REMEDY சொல்லிவிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எந்த விதமான மாற்றமும் அங்கே நிகழல. திடீர்னு எனக்கு ஒரு மைண்டு இன்ட்யூஷன் தோணுச்சு, தண்ணி, அதாவது நெருப்புக்கு அணைக்கிறதுக்கு தண்ணி வேணும், முப்பத்தெட்டு மலர்களில் தண்ணி இருக்கிற தண்ணி ரெமடி எதுன்னு திடீர்னு ஃப்ளாஷ் ஆச்சு எனக்கு. ஏன் ராக் வாட்டர் அவங்க சொல்லக்கூடாதுன்னு என் மனசுக்குள்ளேயே வா ராக் வாட்டர் ராக் வாட்டர்னு சொல்லி என் வீட்டில் இருந்து அந்த இடத்த பார்த்து நான் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அப்படியே ஊதுனேன் சார், வாயால் காற்றுல ஊதுனேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த தீ அப்படியே அடங்கிடுச்சு. இது வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அனுபவப்பட்டால் மட்டும்தான் தெரியும். அனுபவப்படும் போது தான் மலர்களுடைய தெய்வீகத்தன்மையும் பிரம்மாண்டமான மாற்றமும் சில நேரத்தில் ஒரு மிரட்டலான ஒரு விளைவும் ஏற்படுத்தும். நான் சொன்ன வார்த்தைகளை நல்லா கொஞ்சம் தெய்வீகத்தன்மை, பிரம்மாண்டம், மிரட்டல், குறைத்து மதிப்பிடாதீர்கள் அப்படின்னு டாக்டர் பேட்ச் பல இடத்துல சொல்லியிருக்கார். நாமளும் அதுதான் சொல்கிறோம். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக சொன்னாங்க, இந்த தகவலை நீங்கள் சொல்லி ஆகணும், ஏனென்றால் நீங்கள் சொன்ன விஷயத்தை நான் பயன்படுத்தி பார்த்து அனுபவப்பட்டிருக்கேன். முடிவில் மூன்றுத்துலேயும் இந்த மூணு த அனுபவங்கள் இருக்குது. அது மூணு முடிவிலும் நான் விளக்கம் சொல்கிறேன், இது எப்படி நிகழுது அப்படின்னு. அடுத்து ஒரு அம்மா ஒரு இடத்துல மீட்டிங், ரீசெண்டாக ஒரு இடத்துல மீட்டிங் போட்டிருந்தா அந்த இடத்துல பேசினாங்க. நான் ஒரு ட ஒரு ஆஸ்பத்திரியில் ஒர்க் பண்ணுறேன். டெலிவரிக்கு வரக்கூடிய பெண்களுக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, கையில் வந்து RESCUE REMEDY ரெட் செஸ்டன்ட்னு எழுதுவேன். கையில் தான் எழுதுவேன், மருந்தே கொடுக்கறது இல்லை. இது எல்லாமே மருந்து கொடுக்கறது இல்லை, கொடுத்ததில் வர்றதில்லை. மனதில் நினைத்தாவே, நினைத்த மாத்திரத்தில் பிரபஞ்சம் ஊடுருவி வேலை செய்யும். நீங்கள் பிரபஞ்சமாக மாறுகிறீர்கள். நீங்கள் ஒரு மலரை நினைக்கும் பொழுது நீங்கள் பிரபஞ்சமாக மாறிவிடுவீர்கள் விடுகிறீர்கள். அதனால தான் இவ்வளோ மாற்றங்கள் நிகழுது. அவங்க சொன்னாங்க, வாய்ப்பு இருந்ததுன்னா நான் வந்து அவங்க டெலிவரி ஈஸி டெலிவரிக்காக ரெஸ் RESCUE REMEDY ரெட்சஸ் நோட்டும் எழுதி நான் வந்து தலைகாணிக்கு அடியில் வைப்பேன், நார்மல் டெலிவரி வந்துடும். இல்லாட்டி கையில் எழுதுவேன், அவன் அந்த பேஷண்ட்டோட கையில் எழுதுவேன் நார்மல் டெலிவரி வந்திருக்குன்னு. இது ரெண்டாவது தகவல். மூணாவது, இன்னைக்கு காலைல ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. ஒருத்தர் உங்ககிட்ட ரொம்ப நாள் பேசணும்னு ஆசைப்படுறாங்க, உங்ககிட்ட டைம் கிடைக்கல, உங்களுக்கு நீங்கள் பேசலை, அவங்களால பேச முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஒரு வருடமாக உங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் வந்து அவங்க கணவன் வெளியே இப்போ அதாவது விலகி போயிட்டார். பையன் பயங்கரமான டிப்ரெஷனில் இருந்தான். அவங்களுக்கு வாழ்க்கை தடம் புரண்டு இருந்தது. நம்மளோட சேனலை பார்த்து இப்போ கணவன் வந்து கூட இருக்கார், நல்லா பார்த்துக்கிறாரு. பையன் டிப்ரெஷன்லேருந்து மீண்டுட்டான். அதில் முக்கியமான தகவல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த கணவனை ட்ரீட் பண்ணதோ பையனை குணப்படுத்துனதோ எந்த ரெமடியும் எடுக்கவே இல்லை. அவங்க அவங்க வந்து ஒரு டம்ளரில் நம்ம சொன்ன டெக்னிக்கில் டம்ளரில் தண்ணியில் அந்த மலர்களை இன்வைட் பண்ணி அவங்க தண்ணியை பார்த்து ஊதி அந்த ரெம் அந்த தண்ணியை மட்டும் கொடுத்து அவ்வளோ பேர் ஹீல் பண்ணிருக்காங்க. காசு கொடுத்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு காசு இல்லை. மலர்கள் அவ்வளோ அற்புதமான விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைத்தால் மட்டும் போதும், பேரை சொன்னால் போதும், அதனுடைய அதிர்வலைகளோடு ஒட்டி இணைந்தால் போதும், உங்களை மிகப்பெரிய மாற்றத்திலிருந்து நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை மீட்க காத்து கொண்டிருக்கிறது. அதை அதாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கு, கூப்பிடுவீங்களா அப்படின்னு. தண்ணியில் ஊதி சாப்பிட்டது, காற்றுல ஊதி ஹீல் பண்ணுது, கையில் எழுதி பேப்பரில் எழுதி. அப்போ இது எப்படி நடக்குது அப்படின்னா, பிரபஞ்ச தோற்றத்துக்கு மூலமாக இருக்கக்கூடிய இந்த தோற்றத்துக்கு அப்பால தோற்றத்துக்கு காரணமான தோற்றத்துக்கு வழிவிட்ட அந்த பிரம்ம நிலையிலிருந்து வெளிவரும்போது இந்த பிரம்ம நிலை இல்லாட்டி இந்த டோட்டல் கான்ஷியஸ்னஸ் இல்லாட்டி காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய காஸ்மிக் இன்னேட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கான் குவான்டசன்ஸ் இல்லாட்டி குவாண்டம், அது என்ன ஆச்சுன்னா முதலில் ஒளியாக இருந்தது, சவுண்டு. அது பைபிள்லையும் சொல்லியிருக்காங்க, வேதங்கள்லையும் சொல்லியிருக்காங்க, தமிழ் மரபுலையும் சொல்லியிருக்காங்க. எல்லா மொழியிலும் சவுண்டு தான் மெயின் அப்படின்னு. லைட் ஒரு கட்டம் வரைக்கும் தான் போக முடியும், சவுண்டு உலக பிரபஞ்சம் முழுவதும் பாயும்.
ரெட் செஸ்னட் அப்படின்னு உங்க மனதில் ஏற்படுத்தக்கூடிய ஒளி இந்த பிரபஞ்சம் முழுவதும் பாய்ந்து நிற்கும். எல்முன்னு சொல்லக்கூடியது பிரபஞ்சம் முழுவதும் அந்த மனதின், நீங்க ம வாய் விட்டு சொல்லல, மனதில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள் அது ஒரு ஒலியை ஏற்படுத்தும். ஒலி, ஒலி, அது சவுண்டு அவ்வளோ நுட்பமாக வேலை செஞ்சிருக்கு இந்த மூணு இடத்துலையுமே. பேர் எழுதுனா, நம்ம பேர் எழுதுனா நம்மளோட பேருக்கு மரியாதை ரொம்ப உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது மலர்கள் ஒவ்வொரு க்ஷணத்திலும் நம்முடைய வாழ்க்கையை மலர்வித்து கொண்டே வருகிறது. நாம் வந்து செய்ய வேண்டியது என்னன்னா சைலண்ட்டாக அதை வந்து கவனிச்சுட்டே இருக்குது. இதெல்லாம் இப்படிலாம் நடக்குமானா மிராக்கிள்ஸ் எல்லா நேரங்களிலும் எல்லா க்ஷணங்களிலும் ஒவ்வொரு செகண்டு மைக்ரோ செகண்டும் மிராக்கிள்ஸ் நடந்துனே இருக்குது. அதிசயங்கள் அதிசயத்தை அதிசயத்தக்க வகையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆச்சரியங்கள் ஆச்சரியப்படுத்தி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் ஆனந்தமாக மலர்கள் மாற்றி கொண்டிருக்கிறது. அதை வந்து நீங்கள் நம்ம கூட தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அது அனுபவபூர்வமாக தெரியும். அப்போது மலர் தீர்வுகளை நாம் வந்து டாக்டர் பேட்ச் சொன்ன மலர் தீர்வுகளை நாம் இன்னும் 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 காலத்தின் கட்டாயத்தின் காரணமாக, இந்த பிரபஞ்சத்தின் ஓட்டத்தின் காரண காரணமாக as the fraction demands totality சப்ளைஸ்ன்னு சொல்ல முடியும் சொல்லக்கூடிய விலையில் இந்த இந்த சிற்று ஆகாசம் மகா ஆகாசத்திலிருந்து பெற்றுக்கொண்டே வருகிறது. நீங்கள் நினைக்க வேண்டியது மட்டும்தான். நினைக்கும் க்ஷணத்தில், மலர்களை நினைக்கும் க்ஷணத்தில் அது உங்களுக்கு மாற்றத்தை நிகழ்த்தும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மகா ஆகாசத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட பெருவழி இந்த மலர்கள் வழியாக எனக்கு துணை புரிகிறதுன்னு பதிவு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறுவதை, உங்கள் வாழ்க்கை கொண்டாட்டமாக கொண்டாட்டமாக இருப்பதை பார்ப்பீர்கள். இவங்கெல்லாம் எளிமையாக இருக்கிற மனிதர்கள், சாதாரண மனிதர்கள். நான் சொன்ன நான் சொன்ன மனிதர்கள்லாம் இப்போ பேசினவங்கெல்லாம் ஒரே விஷயம், மனித மனிதன் மனித குலத்தின் பார்ப்பட்ட மிகப்பெரிய அன்பு வைத்திருக்கிற மனிதர்கள் அவங்கெல்லாம். நம்ம சேனல் வழியாக, இது சேனல் வழியாக நாம் பண்ணோன்னு இல்லை, சேனல் வழியாக இந்த பிரபஞ்சம் நிகழ்த்தி கொண்டே வருகிறது, நிகழ விடுறோம். நம்ம நாம் நாம் வந்து அவைலபிளாக இருக்கிறோம். We are channels, we are postman வேலையை பார்த்துருக்குறோம். நாம் வழியாக இருக்கிறோம், வழிகாட்டியாக இருக்கிறோம், அவ்வளோதான். அதனால் மலர்களை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இந்த டோசேஜ் அந்த டோசேஜுக்கெல்லாம் வேறு இடம். இந்த இடத்தில் நாம் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணாவே, சில நேரத்தில் நம்ம சொன்னதை அப்படியே அமைதியாக ஃபாலோ பண்ணாவே, மற்ற எண்ணங்களுக்கு, மற்றவர்கள் சொல்லக்கூடிய எண்ணங்களுக்கு இது இப்படி வேலை செய்யும், அப்படி வேலை செய்யும், டோசேஜ் இதோட சேர்க்கக்கூடாது, அதோட சேர்க்கக்கூடாது, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்ட்ரிக்டாக சில நேரத்தில் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். மூணு மணி நேரம் உட்காந்து எக்ஸாம் எழுதணும்னா மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதணும்.
உட்காந்து காலையில் உட்காந்து இந்த விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா பண்ணணும். முப்பத்தெட்டு மலர்கள் தீர்வுகளை நீங்கள் வந்து முப்பத்தெட்டு வரிசையில் நீங்கள் உன் ஏற்று பார்த்தீங்கனாலும் அதை பா அந்த காட்சிகளை பார்த்தீங்கனாலும் அதை பேரை சொன்னீங்கனாலும் வேலை செய்யும், வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அதனால் மலர்கள் வழியில் என்னை நான் பெறுதல், மலர்கள் வழியில் என் உள்ளம் மலர்தல், அகம் மலர்தல், மலர்கள் வழியில் இந்த உலகம் மலரட்டும். நன்றி.